ஹாய். என்னங்க, ஒரு வழியா இந்தியாவை அமெரிக்கா கிட்ட லீஸுக்கு விட்டாச்சா? போறேன், நான் நிறுத்துறேன், நான் நிறுத்துறேன், நான் நிறுத்துறேன்னு ட்ரம்ப் அண்ணன் கூவிக்கிட்டே இருந்தார். நம்ம இந்த காதில் கேட்டுக்கிட்டே இருந்தோம், இந்த காதில் விட்டுக்கிட்டே இருந்தோம். போகிற ட்ரேடை காமிச்சு தான் நான் நிறுத்தினேன்னு தெளிவாக சொன்னார். இப்போ இந்தியன் யூஎஸ் ட்ரேடு அக்ரிமெண்ட் வந்துட்டு ஜூலை 9க்குள்ளே போடணும். அதுக்காக ஒரு உயர்மட்ட குழு அமெரிக்கா போயிருக்கு. ட்ரம்ப் அண்ணன் இந்தியன் யூஎஸ் ட்ரேடில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஷரத்துகள்லாம் வரும் அப்படி இப்படின்னு கருத்துரைக்கிறாரு. வெள்ளை மாளிகையிலேருந்து நம்ம ட்ரேட் அக்ரிமெண்ட்டை கமெண்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே தான் எனக்கு தோணுச்சு, ஒரு வழியா இந்தியாவை அமெரிக்காவுக்கு அடகு வச்சாச்சோன்னு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுது? உங்கள் கருத்து என்ன? நான் எப்பயுமே உங்கள் கருத்தை கேட்பேன். கமெண்ட்டில் பதிவிடுங்க. Let us exchange our thought process. Have a nice day.